السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியை அல்லாஹு தாலா இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு உபதேசமாக, இறை கட்டளையை மீறப்படுகின்ற பொழுது அது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலகத் அலிம்தும் அல்லதீன அஅததூ மின்கும் ஃபிஸ்ஸப்த். சனிக்கிழமையில் உங்களுடைய முன்னோர்களில் எவர்கள் வரம்பு மீறினார்களோ அவர்களை திட்டமாக நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின். அப்பொழுது அவர்களுக்கு நீங்கள் சிறுமையும் கேவலமும் அடைந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று நாம் கூறினோம் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் எதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு சபபு நுசுல், அதாவது இறக்கப்பட்டதனுடைய காரணத்தை பார்க்கின்ற பொழுது நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் நடைபெற்ற நிகழ்வை ஒரு படிப்பினைக்காக அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த மக்கள் என்னென்ன நிகழ்வுகளில் என்னென்ன செயல்களில் தவறான முறையில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை அல்லாஹு தாலா ஒரு படிப்பினைக்காக இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது பனு இஸ்ரவேலர்களுக்கு சனிக்கிழமை தினத்தை இறை வழிபாட்டிற்காக ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அதே போன்று இந்த தினத்தை தேர்ந்தெடுத்தவர்களும் அவர்கள்தான். சனிக்கிழமை நமக்கு எப்படி ஜும்மா நாளாக அந்த வெள்ளிக்கிழமை நாம் கொண்டாடுகின்றோமோ அதே போன்று அவர்களாக தேர்ந்தெடுத்த ஒரு நாள் தான் சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை அவர்களை என்ன செஞ்சாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. ஞாயிற்றுக்கிழமையை கிறிஸ்தவர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. வெள்ளிக்கிழமையை முஸ்லிம்களுக்காக அல்லாஹ்வே என்ன செஞ்சான், தேர்ந்தெடுத்து தந்தான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்குறோம். ஏன்னா குர்ஆனுடைய வசனம் நமக்கு அந்த யௌமுல் ஜும்ஆ வெள்ளிக்கிழமை அன்று நாம் என்னென்ன வணக்கங்கள் செய்யணும், அதில் என்னென்ன நன்மைகளை செய்யணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வே நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆக யூதர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருந்தது சனிக்கிழமை அன்று முழுக்க முழுக்க இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருந்தான். அவர்களின் தொழிலான மீன்பிடி தொழிலை அன்றைய தினம் நிறுத்திவிட வேண்டும் என்று அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், ஆணையிட்டு இருந்தான். நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை வந்து பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நாம் எந்த ஒரு வேலைகளும் செய்யக்கூடாது, அதே போன்று எந்த தொழிலும் நம்ம ஈடுபட்டு இருக்கக்கூடாது, அது ஹராம் என்பதாக குறிப்பிடப்பட்டது போன்று சனிக்கிழமை அன்று முழுக்க முழுக்க அவர்கள் என்ன செய்யணும், இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்பதாக அல்லாஹனுடைய ஒரு கட்டளையாக இருந்தது. மீன் பிடிக்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஆனா அவர்களும் என்ன செஞ்சாங்க, சூழ்ச்சி செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க, முதல் நாளே கடல் கரையில பெரும் பெரும் பள்ளங்களை தோண்டி என்ன செஞ்சாங்க, வச்சுட்டாங்க. அலை அடித்து அடித்து அதில் மீன்கள் வந்து விழுந்து விடும். ஞாயிற்றுக்கிழமை சென்று என்ன செய்வாங்க, எடுத்துக்கொள்வார்கள். இதுல குற்றமற்றவர்களாக தங்களை நினைத்து கொள்ளவும் செய்வாங்க. நாம தான் சனிக்கிழமை போகலாம், ஆனா குழி தோண்டி வச்சு அதுல வரக்கூடிய பிரயோஜனத்தையும் அடைந்து கொண்டார்கள். ஆனா நம்ம நாமெல்லாம் என்ன செய்யல, குற்றமற்றவர்கள் என்பதாக அவர்கள் தங்களை தாங்களே கருதி கொண்டார்கள். அல்லாஹ் அவர்கள் மீது என்ன செஞ்சான், கோபம் கொண்டு வாலிபர்களையெல்லாம் குரங்குகளாகவும் வயோதிகர்களையெல்லாம் பன்றிகளாகவும் அல்லாஹு தாலா ஆக்கிவிட்டான். உருவம் மட்டுமே மாற்றப்பட்டிருந்தது, ஆனால் உணர்வுகள் அனைத்தும் மனிதர்களின் உணர்வுகளாக இருந்தது என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இப்படி உருமாற்றப்பட்டவர்கள் மூன்று தினங்களுக்கு பிறகு இறந்தும் விட்டார்கள் என்பதாக அந்த வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுகின்ற பொழுது அது என்னென்ன பாதிப்புகளையும் ஆபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாம நினைக்கிறோம் இந்த வெள்ளிக்கிழமை தானே, நாம என்ன செய்வோம், வியாபாரத்தை பார்த்துட்டு நம்ம போவோம், பின்னால தொழுதுகிடலாம் என்பதாக நாம நினைக்கின்றோம். அந்த ஹராமான வேலைகளை ஒரு மனிதர் செய்கின்ற பொழுது அதற்குண்டான பலனையும் அதற்குண்டான விளைவுகளை என்ன செய்வாங்க, அடைந்தே தீருவார்கள் என்பதை வல்ல அல்லாஹு தாலா பின்னால் வரக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தருகின்றான். அவங்க இப்படியெல்லாம் சூழ்ச்சி செஞ்சாங்க, ஆனா அவர்கள் மீது அல்லாஹனுடைய கோபம் இறங்கியதின் காரணத்தினால் அவர்கள் உருமாற்றப்பட்டு இவ்வாறெல்லாம் பதன பல சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத வல்ல அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக பின்னால் வரக்கூடிய சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகின்றான். அந்த நேரத்தில் இந்த இறை வசனம் இறங்கிய பொழுது நபி தோழர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டாங்க, யார சொல்லல்லா, இப்பொழுது பார்வையில் படுகின்ற குரங்குகள் அவர்களில் விடுபட்டவர்கள் விடுபட்டவர்களின் சந்ததிகளா என்பதாக கேட்ட பொழுது இந்த குரங்குகளுக்கும் உருமாற்றம் செய்யப்பட்டவர்களுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினாங்க. அதற்கு பிறகு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது சமுதாயம் அல்லாஹ்வின் கருணையையும் கிருபையையும் பெற்ற சமுதாயம். எனது சமுதாயத்தை உருமாற்றம் செய்ய மாட்டேன் என அல்லாஹு தாலா வாக்களித்துள்ளான். அதனால என்னுடைய சமூகத்தார்களை யாரையும் என்ன செய்ய மாட்டான், உருமாற்ற மாட்டான். எனது சமுதாயத்திற்கு இந்த உலக இந்த உலகத்தின் தண்டனை தண்டனை என பார்த்தால் ஒன்று நிலநடுக்கம், ஒன்று இந்த சமுதாயத்தினுடைய தண்டனை என்ன என்கிற பார்க்க பார்க்கின்ற பொழுது ஒன்று நிலநடுக்கம், இரண்டாவது விஷயம் குழப்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும், மூன்றாவது கொலைகள் அதிகமாக நிகழக்கூடியதாக இருக்கும். இந்த மூன்றுமே எனது சமுதாயத்தினுடைய தண்டனை என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதுதான் இப்பொழுது அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சில சமுதாய மக்கள், அதாவது இஸ்லாமிய மக்கள் வரம்பு மீறுகின்ற பொழுது சில சமயங்களில் நிலநடுக்கங்களும் என்ன செய்யப்படுகின்றது, ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு சோதனைக்குள்ளாக்கப்படக்கூடிய நிலைகளையும் நாம் அன்றாட நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம், செய்திகளின் மூலமாக நம்ம கேள்விப்படுகின்றோம். அதே போன்று குழப்பங்கள் அதிகமாக மக்களுக்கு மத்தியில் அதிகமான குழப்பங்கள், அதே போன்று கொலைகள், இந்த மூன்று விஷயங்களுமே நிகழக்கூடியதை நாம் அன்றாட நம்ம என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எனது சமுதாயத்தினரின் நிலை, தண்டனை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து நாம் என்ன செய்யணும், அவனிடமே நாம் பாதுகாவல் தேட வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தையும், அதே போன்று இறை கட்டளைகளை மீறப்படாமல் அந்த கட்டளைகளை சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த யூதர்கள் போன்று நாம் என்ன செய்யக்கூடாது, நமக்கு அல்லாஹு தாலா பாக்கியமாக கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஜும்மா நாளிலேயும் கூட நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த நேரங்களை அந்த நாட்களை நாம் வீணடிக்காமல் அல்லாஹனுடைய வழிபாட்டில் முழுக்க முழுக்க ஈடுபடக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த சமுதாயத்தை சிறந்த சமுதாயமாக அல்லாஹு தாலா பாக்கியமிக்க சமுதாயமாக ஆக்குகின்றான். அவ்வாறு அல்லாமல் அதை உதாசீனப்படுத்தினால் அல்லாஹனுடைய கோபம் தண்டனை இறங்கக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. அத்தகைய அல்லாஹினுடைய கோபத்தை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாத்து அந்த இறை வணக்க வழிபாட்டில் சரியான முறையில் செயல்படக்கூடிய ஒரு நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.